Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அவ்வியா. வாங்க என்னோட முக்கிய செய்திகளை பார்ப்போம். நேற்று அதிமுக தலைமை அலுவலகத்துல மக்களவை தேர்தல் முடிவுகள் குறித்தும் திருவண்ணாமலை தொகுதி பொறுப்பாளர்களுடன் நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது சட்டமன்ற தேர்தலில் சிறப்பான கூட்டணி அமையும், அனைவரும் தேர்தலுக்கு உழைக்க வேண்டும், தற்போது இருக்கும் எதிர்க்கட்சி கூட்டணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உடையிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறாரு. அதனை கருத்துல கொண்டு கடுமையாக உழைக்க வேண்டும் என நிர்வாகிகளிடம் வலியுறுத்தியிருக்கிறார். கர்நாடக முதல்வர் சித்தராமையா நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தால் ஒதுக்கப்படும் நிலங்களில் மோசடி செய்ததாக பாஜகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கு சித்தராமையா அவர்கள் என்ன பதிலளித்திருக்கிறார்னா, ஓபிசி பிரிவை சேர்ந்தவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சரானது அவர்களால் பொறுக்க முடியவில்லை என கூறியிருக்கிறார். மேலும் இந்த பொய் புகார்கள் தன்னை அச்சப்படுத்தாது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக முன்னரே விசாரிக்க உத்தரவிட்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலையை சிபிஐ விசாரிக்க பாஜக வலியுறுத்துவது ஏன் என கேள்வி எழுப்பியிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். இந்த கொலை வழக்குல ஆருத்ரா நிறுவனத்தின் பெயர் சுட்டிக்காட்டப்படுவதாகவும் அந்நிதி நிறுவன மோசடியில் தொடர்புடையவர்கள் பாஜகவில் பொறுப்பில் உள்ளதாகவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். மேலும் முன்னாள் முதல்வர் கருணாநிதியை கொச்சைப்படுத்தி பதற்றத்தை உருவாக்க சிலர் முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். அரசு துறையில் இருக்கின்ற தொண்ணூறு தோராய காலியிடங்களுக்கு குரூப் ஒன்று தேர்வானது கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில ஜூலை பதிமூன்றாம் தேதி முதல் நிலை தேர்வானது நடைபெற இருக்கின்றது. காலை ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை தேர்வானது நடைபெறும் எனவும் தேர்வர்கள் ஒன்பது மணிக்குள் தேர்வு மையத்திற்குள் வர வேண்டும் எனவும் தகவலானது வெளியாகி இருக்கின்றது. மேலும் இதில் தேர்ச்சி பெறுபவர்கள் முதன்மை மற்றும் நேர்முக தேர்வுகளின் அடிப்படையில தேர்வு செய்யப்படுவர் என தகவலானது வெளியாகி இருக்கின்றது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை தலைமை செயலகத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சந்தித்திருக்கிறார். அப்போது அவர் என்ன பேசியிருக்கிறார் என்றால், நீட் தேர்வு ரத்து, குற்றவியல் சட்டங்களை சீரமைப்பது மற்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகியவற்றை குறித்த கோரிக்கை மனுவினை முதல்வரிடம் கொடுத்திருக்கிறார். மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விசாரணையை துரிதப்படுத்தவும் முதல்வரிடம் அவர் கேட்டுக்கொண்டதாக தகவலானது வெளியாகியுள்ளது. அமலாக்கத்துறை கைது செய்த வழக்குல டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியிருக்குது. மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்குல கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்ட அவர் திகார் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருந்தார். கைதுக்கு எதிராக அவர் தொடர்ந்த வழக்கில் பிணையில் வெளியில் இருப்பதற்கும் விசாரணையை நடத்துவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கூறி நீதிமன்றம் அவருக்கு ஜாமீனானதை வழங்கியிருக்கிறது.
பாஜக நினைத்ததெல்லாம் நீ நாடாளுமன்றத்துல நடத்தவே முடியாது என அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். விவாதம் நடத்தாமலேயே மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தியுள்ளதாக விமர்சித்த அவர், அதிக எண்ணிக்கையில் எதிர்க்கட்சியினர் இருப்பது ஆரோக்கியமான ஒன்றானது கிடையவே கிடையாது எனவும் கூறியிருக்கிறார். மேலும் பாஜக ஆட்சியை தக்க வைக்க ஆந்திர மாநிலத்திற்கு மட்டும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆபரண தங்கத்தின் விலை நேற்று சவரனுக்கு ரூபாய் இருநூறு உயர்ந்த நிலையில இன்று மேலும் கூடியிருக்குது. அதன்படி சென்னையில இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு ரூபாய் முன்னூற்றி இருபது உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை ரூபாய் நாற்பதுக்கு உயர்ந்து ரூபாய் ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்துக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறை வர்த்தகத்துல வெள்ளியினுடைய விலை மாற்றமின்றி ஒரு கிராம் ரூபாய் நூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தமிழகத்துல இன்று, நாளை மற்றும் பதினைந்தாம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பானதை வெளியிட்டுள்ளது. இன்றும் நாளையும் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்கள்ல மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும், ஜூலை பதினைந்தாம் தேதி நீலகிரி, ஈரோடு, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்கள்ல கனமழை பெய்யக்கூடும் என அறிவிப்பானதை வெளியிட்டிருக்குது. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.